வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் இலவச நர்சிங் அசிஸ்டன்ட் பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பல தனியார் அமைப்புகள் வந்து பல்வேறு இலவச பயிற்சிகள் மூலமாக இளைஞர்களோட வாழ்க்கை திறனை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறக்காண்டி பல்வேறு பயிற்சிகள் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து ஹோப் ஃபவுண்டேஷன் என்னும் நிறுவனம் பார்த்திங்கன்னா பல்வேறு இலவச பயிற்சிகள் வந்து இளைஞர்களுக்கு வழங்கிட்டு இருக்கு. இதில் வந்து முக்கியமாக இந்த தடவை வந்து அவங்க வந்து மூன்று மாத நர்சிங் அசிஸ்டன்ட், அதாவது ஜென்ரல் டியூட்டி அசிஸ்டன்ட் எனும் நர்சிங் கோர்ஸை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து டென்த்து பாஸ் பண்ணாலே போதும். டியூரேஷன் வந்து மூன்று மாதம். ஏஜ் க்ரைட்டீரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை எல்லாருமே இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆண் பெண் இருபாலருமே இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இப்போ இந்த கோர்ஸை நடத்துகிற இடம் எங்கே பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான். இவங்க ஏற்கனவே திருச்சி மாவட்டத்தில் திருமலையில் வந்து அமைந்துள்ள ஒரு பிரத்யேகமான பயிற்சி மையத்தில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வந்து பயிற்சி அளித்து சான்றிதழ் வழங்கி வேலைவாய்ப்பும் பெற்று தந்திருக்காங்க. இவங்களோட மற்றும் ஒரு கிளையான Lakshmi complex fourth floor near passport office Thillai நகரில் வந்து புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணி அதில் வந்து நர்சிங் அசிஸ்டன்ட் பணிக்கான பயிற்சியை வந்து தொடங்க இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை திருச்சி டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா இந்த ஃப்ரீ கோர்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட contact number and other details என்னங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்கள் ஏரியாவில் நடக்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.